Hi hello friends, வணக்கம். Welcome back to Deepa's Wow Kitchen. இந்த ரீலில் நீங்கள் பார்க்க போகிற ப்ராடக்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா குபேர பானை. திவாலி வந்துட்டுருக்கு. அதனால நவராத்திரி டைம்லேருந்து நீங்கள் கலெக்ஷன்ஸ் வந்து வாங்கி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு லக்ஷ்மி பூஜை பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ இந்த குபேர பானை செட்டோட உங்களுக்கு ஒரு பிளேட் வந்து ஃப்ரீ கிஃப்டாக கிடைக்கும். இந்த பானையில் ஃபைவ் பீசஸ் வரும். ஒவ்வொரு பீஸும் பார்த்தீங்கன்னா அழுத்தமாக செய்யப்பட்டிருக்கும். அதில் கார்விங் டிசைன்ஸும் இருக்கும், நல்லா வெயிட் இருக்கும். இந்த செட் வந்து ஏற்கனவே நம்ம சேனல்ல பூஜை எப்படி பண்றதுன்றதை நான் மென்ஷன் பண்ணி போட்டிருக்கேன். முடிஞ்சா அதோடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ பானை வந்து ஃபைவ் பீசஸ்ல கீழே இருக்க பானையில இருந்து மேல் பானை வரைக்கும் சைஸஸ் வந்து குறைஞ்சிட்டே வரும். அதாவது இந்த மாதிரி அடுக்கடுக்கா நம்ம வச்சுக்கலாம். குபேர பானை எதுக்கு வைக்கிறோம், குபேர பூஜை எதுக்கு செய்யறோம் அப்படின்றத என்னோட வீடியோஸ்ல நான் போட்டிருக்கேன். செக் பண்ணி பாருங்க. Thank you very much.